உங்க அப்பாலாம் என்ன வேலை பார்க்காங்க தம்பி? என்னம்மா கடலுக்கு போறாங்க. உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க? என்னம்மா மேஸ்திரி, கொத்தனார் வேலைக்கு போறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. குடும்பத்துல அனுசரிச்சு நடக்க மாட்டேங்கல. போகாது, புரியுதா? நீ ஆக்சிடென்ட் ஆறேன்னு வச்சுக்கவே, உங்க அம்மா அப்பா எல்லாருமே ஆஸ்பத்திரியில வந்து கிடக்கணும். அப்ப நீ என்ன செய்ய, ரேஸ் டிரைவிங்ல போனா அப்படிதான் இருக்கும். வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. போகாது, புரியுதா? நீ ஆக்சிடென்ட் ஆறேன்னு வச்சுக்கவே, உங்க அம்மா அப்பா எல்லாருமே ஆஸ்பத்திரியில வந்து கிடக்கணும். உன் தங்கச்சி ஏதோ படிக்கிற பிள்ளையா இருந்தா அவன் பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அனுப்புவாங்க? நேற்று பாரு, அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு அஞ்சு பேர் ஆக்சிடென்ட் தெரியுமா தெரியாதா? அதுல மூணு பேர் டெத் ஆயிட்டான்.
அது தெரியுமா? எவ்வளோ நீட்டு
அது நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வந்த பசங்க, கஷ்டப்பட்ட பையங்க, மூணு பேர் இறந்துருக்கான். ரெண்டு பேர் க கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு. அப்ப நீ என்ன செய்ய, ரேஸ் டிரைவிங்ல போனா அப்படிதான் இருக்கும். வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. உங்க அப்பாலாம் என்ன வேலை பார்க்காங்க தம்பி? என்னம்மா கடலுக்கு போறாங்க. உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க? என்னம்மா மேஸ்திரி, கொத்தனார் வேலைக்கு போறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. குடும்பத்துல அனுசரிச்சு நடக்க மாட்டேங்கல. நான்லாம் கரெக்டா பத்தொ பயமே கிடையாது.
பயமே இல்லைண்ணா. ட்ரிபிள்ஸ் வரீங்க, ஒரு பயமே இல்லாம
நான்லாம் பத்தொன்பது வயசுல வேலைக்கு வந்துட்டேன்டா கான்ஸ்டபிளா. எனக்கு நீ சர்வீஸ் நாற்பது வருஷம் சர்வீஸ், நாற்பது வருஷம். இன்னும் எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு. குடும்ப சூழ்நிலையில பத்தொன்பது வயசுல வேலைக்கு வந்துட்டேன்.
பாருங்க. இவனில் எடுங்க ஃபர்ஸ்ட். ஆமா, இவனில் எடுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ அப்படிங்கும்போது நம்ம எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு படிக்கணும்டா. உங்க வயசுக்குலாம் நான் வேலைக்கு வந்துட்டேன்.
எல்லாம் ட்ரிபிள்ஸ்
எல்லாம் வேலைக்கு வந்துட்டேன்.
பாருங்க.
ட்ரிபிள்ஸு ட்ரிபிள்ஸு ரேஸு பயங்கரமா ஓட்டுறிய. எதுக்கு அது? ஏன் மெதுவா போனேன்ன? வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புனேன்னா உன் இடத்துக்கு ரீச் ஆயிடுவேன்.
நல்லா இருக்குங்களா?
வேகமா போய் அடுத்தவங்களை தட்டி விட்டுல போறேன். எல்லாம் ஃபைனை கட்டினா தான் வண்டி தருவேன், சரியா? ஃபைனை கட்டினா தான் வண்டி தருவேன். நாளைக்கு ஆன்லைன்ல கட்டிட்டு ரசீதை கொண்டு தான் வண்டியை தர்றேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.